ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் தான் உங்கள் SandyRock. இப்போ என்ன பார்த்துட்ருக்கோன்னா, meeshoவில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எல்லா ட்ரெஸ்ஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லோ பார்க்கலாங்க. இது எம்ப்ராய்டரியோட வித் சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே எக்ஸல் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்கள் லிங்க்கில் போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லோ, மாம்பழ எல்லோன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மிக்ஸ்டு வித் சில்வர் கலர். இது துப்பட்டாங்க. ஷால் சூப்பராக இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு ஃபேண்ட்டு கீழே எம்ப்ராய்டரி டிசைனோடு இருந்ததுங்க. சூப்பராக இருக்குது. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒயிட் வித் மெரூன், இதுவும் சூப்பராக இருந்ததுங்க. எல்லாமே three fourth pant maroon with பேக்கெட்டோடு கொடுத்துருந்தாங்க, எலாஸ்டிக்கோட. கீழே பின் பட்டனோட இருக்குது. சூப்பராக இருந்தது. ஷால் தாங்க ultimate. Maroon colour with silver border கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. தாங்க yellow yellow with green combination செம்மையாக இருக்குங்க. இந்த சைடில் டிஸ்பிளே ஆகுது பாருங்கள். வாங்க, ஃபேண்ட்டு க்ரீனு வித் எம்ப்ராய்டரியோட பட்டியாலா டைப்பில் தாங்க எல்லா ஃபேண்ட்டுமே இருந்தது மோஸ்ட்லி. வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஷால் க்ரீன் வித் எல்லோ எல்லாமே ஷாலை பார்த்து தாங்க எடுத்தோம். ஆனால் எல்லாமே குவாலிட்டி வைஸ் சூப்பர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொடுத்துருக்காங்க. ஃபுல் லென்த்தாக இருக்குங்க. இதுவும் எக்ஸல் தான். Cloth wise super. Shawl red with பார்டரோடு கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது. இதுல எது எனக்கு செட் ஆகும்னு பார்த்து சொல்லுங்கள். Next purple.
இது சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக ரிச் லுக்காக இருந்ததுங்க. பாருங்கள், த்ரீ ஃபோர்த்துங்க ஹேண்டு. பேண்ட்டும் சேம் பட்டியாலா டைப் பேக்கெட்டோடங்க. எல்லாமே பேக்கெட் இருந்ததுங்க. ஷால் தாங்க காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு லுக்கிங்கே ஷால் தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் okay, good or bad. Next Black colour, நமக்கு ஃபேவரட் கலர் பிளாக்குங்க. டிஸ்பிளே ஆகுது பாருங்கள், அதுதாங்க. எல்லாமே நான் எடுத்தது எல்லாமே ஃபுல் லென்த்து ஹேண்டு தாங்க. Shawl pink, golden colour and orange colour எல்லாமே மிக்ஸ்டு தாங்க. இப்போ மோ ஃபேஸ் கிட்ட வச்சு ஒயிட்டாக இருந்து போட்டிங்கன்னா பளிச்சுன்னு இருக்குங்க. இது ஃபேண்ட்டு, கீழே பார்ட்ரு கொடுத்துருக்காங்க, பெரிய பார்டராக இருக்குங்க. எல்லா ஃபேண்ட்லேயும் பார்ட்ரு கீழே லென்த்தாக கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க, பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இதுதான் பட்டுன்னு நினச்சாங்க, பட் பட்டு மாதிரி இல்லை. ஆனால் கிளாத்து செம்ம சாஃப்டாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. கீழே பார்ட்ரு கொடுத்துருக்காங்க ஃபேண்ட்டுக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபேண்ட்டு க்ரீன் கலர், அதுக்கு கீழே பட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸ்டைலிஷாக சூப்பராக இருந்ததுங்க. பேக்கெட்டும் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு ஷால் க்ரீன் வித் கோல்டனுங்க. இதுவும் சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்க ட்ரை பண்ணுறேங்க. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, அதனால் எப்படி எடுக்கணும் என்ன ஏதுன்னு தெரிலங்க. நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். எல்லாருக்கும் ரொம்ப thanks.
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ. ரொம்ப thanks.